Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி போராட்டம் சாயி எனக்கு இருக்கும் என்று என்னிடத்தில் கேட்டு புலம்புகிறாய், அழுகிறாய். கண்மணியே, நீ தூங்கி பல நாள் ஆகிவிட்டது. கவலைப்படாதே தங்கமே, நாளை வெள்ளியில் ஒரு அற்புதம் நிகழ்த்துவேன் நிச்சயமாக. மனம் கலங்கி இருக்கிறாய், மனம் சோர்ந்து போயிருக்கிறாய். இன்றைய வியாழனில் உன் சாயிக்குரிய நாளில் சத்திய வாக்காக சொல்கிறேன், நிச்சயமாக நாளை உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். சந்தோஷமாக தூங்கு, கவலையோடு தூங்காதே. கவலையால் உன் மனம் நொடிந்து போய் உள்ளது என்று எனக்கு தெரியும். இன்னும் எத்தனை கஷ்டங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது சாயி என்று என்னிடத்தில் கேட்கிறாய். எனக்கும் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்துதான் தங்கமே போகும். ஆனால் சாயி, என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமாக போய்க்கொண்டே இருக்கிறது, கஷ்டமே வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது என்று நீ அழுது புலம்புவது எனக்குள் மிகவும் உறுத்தலாக இருக்கிறது. கவலைப்படாதே, உனக்கான நேரம் நாளை விடியல். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத அற்புதத்தை பார்க்கப் போகிறாய். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு நான் அதை மாற்றி காண்பிக்கப் போகிறேன் பார். உனக்கான சந்தோஷம் நிறைவாக இருக்கும் பார். உன் வாழ்க்கையில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். ஆனால் உன் மனமோ ஒரு சிலதை நினைத்து அசை போட்டு கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் விடியும் என்று நான் சொன்னேன். நீ காத்திரு என்று தானே சொன்னேன். நீ அனுபவித்து வரும் துயரங்கள் எல்லாம் கடினமான சூழ்நிலைகளாக இருக்கும் என்று எனக்கு தெரியாதா? மாறும் தங்கமே, மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. உன்னை எப்படியெல்லாமோ பேசியவர்கள் பாராட்டி பேசுவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை அனுபவிக்க தெரியாதவர்கள் இப்போது உன்னுடன் வந்து வாழப்போகிறார்கள். உன்னிடத்தில் என்ன இல்லை என்று நினைத்தாயோ அந்த வசதி வாய்ப்புகள் உன்னிடத்தில் வரப்போகிறது. ஆக என் பிள்ளைக்கு எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். எப்படி வாழ வேண்டும் என்ற உத்தியையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன்.
என்னை நம்பு, உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். இதோ உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விட்டாயா? சாய் சொன்னால் சொன்னதுபடி நடக்கச் செய்வேன் என்று நம்பு. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் உணர்ந்தவன் நான், அனைத்தையும் அறிந்த அறியாதவன் அல்ல. மற்றவர்கள் முன்னிலையில் நீயும் சிறந்து வாழணும், அதுதான் என் ஆசை. உன் சாயி நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நான் பாதுகாப்பேன். நீ கேட்டது கிடைக்கச் செய்வேன், நினைத்ததை நடக்கச் செய்வேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நீ உனக்கு பிடித்ததை மட்டும்தான் செய்யணும். ஆனால் நீ எதை செய்ய நினைத்தாலும் என்னிடம் ஒரு முறை சொல்லிவிட்டு செய். ஈடுபாட்டோடு செய். நல்லதை நினைத்து மட்டும் செய். அந்த தருணத்தில் உனக்கானதை நான் சொல்கிறேன். அப்போ அதன் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். நடக்கும் என்று நினை. எல்லாத்தையும் நானே நடத்தி காட்டுகிறேன். நல்லபடியாக நடந்து முடிந்து உன் கஷ்டம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது என்பதை உறுதியாகச் சொல்வேன் இந்த சாயி. நாளை வெள்ளியில் பார், ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காண்பிக்கிறேன். அப்போதுதான் நம்புவாயா என்னை? சாயி சொல்வதை நம்பு. நீ நம்பாமல் வேறு யார் நம்ப முடியும் சொல்லு? யார் யாருக்கு என்ன பாடம் புகட்ட வேண்டுமோ அந்த பாடத்தை நான் புகட்டி விடுகிறேன். யாரும் எப்படியும் பேசிவிட்டு போகட்டும். அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகிவிடுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. இதை நினைத்தா கண்கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள் கஷ்டங்கள் என்றுதான் எடுத்த எடுப்பிலேயே கேட்கிறாய் எப்போதும். நான் என்ன தவறு செய்தேன் சாயி? ஏன் என்னை பழி வாங்குகிறீர்கள்? ஏன் என்னை பின்னால் தள்ளி கொண்டிருக்கிறீர்கள்? இப்படியெல்லாம் தவறாக நினைக்கலாமா? விதிதான். விதியை நொந்து என்ன செய்வது? விதியையும் மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. ஆனால் அப்படியென்றால் நீ நம்பிக்கையோடு இருக்கணுமே, பொறுமையோடு இருக்கணுமே. எல்லாம் சாத்தியமாக நடக்கும். யார் சொன்னார்கள் இல்லை என்று? எல்லாம் சாத்தியமாகும். எதுவும் தப்பாகாது. அதற்கு நான் பொறுப்பு. யாரிடத்தில் தான் கவலை இல்லை.
எல்லோருக்கும் எல்லாவித பிரச்சனைகளும் இருந்தும் ஒரு சிலர் வெளியில் சொல்கிறார்கள், ஒரு சிலர் வெளியில் சொல்லாமல் மனதிலேயே பூட்டிக் கொள்கிறார்கள், ஒரு சிலர் அறிந்தும் அறியாதது போல் இருக்கிறார்கள். அப்போதே உனக்கு தெரிய வேண்டாமா ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமானவர்கள் என்று? அதுபோல் தான் தங்கமே, அனைத்தையும் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப பக்குவப்பட்டு வாழ்க்கையில் நடக்கணும். கரும்பு கசக்குமா? இல்லையே, கரும்பு இனிக்கத்தான் செய்யும். அதுவும் அடிக்கரும்பு மிகவும் இனிக்கும். உன் ஆழ் மனதோடு நீ ஒன்றி இருந்தால் உனக்கானது அனைத்தும் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. கசப்பு என்று நினைத்தால் கசப்பு தான். கசப்பை நீ ஏற்றுக்கொள், அது உன்னிடத்தில் எதுவும் தப்பாக நடக்காது. ஆனால் அதிக இனிப்பை சாப்பிட்டு விட்டால் அதற்கு நோயாகிவிடும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தங்கமே. அளவுதான், எதிலும் அளவுதான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நானும் உனக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லிவிட்டேன். நீ கேட்கணும். என் பிள்ளையாகிய நீ கேட்கணும். நாளை அற்புதம் நிச்சயமாக நடக்கும். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல. தூங்கப் போகும் முன் எப்போதும் என்னிடத்தில் அழுந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் மாறுதலுக்கான வேலைகளை துவங்கிவிட்டேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கரையேற்றி விடுவார் என்ற நம்பிக்கையில் தூங்கு. உன் தன்னம்பிக்கையே இனி உன்னை உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைக்கும். இது உன் சாயின் சத்திய வாக்கு. நாளை வெள்ளியில் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். உன் சாயி நடத்தி காண்பிப்பேன். ஓம் சாயிராம்.